அவங்க ஒரு குரு கிட்ட போறாங்க, அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ்ல அந்த திருமணம் நடத்துறாங்க, ஆனா அந்த திருமணம் நிலைக்கல. அப்படின்னும் போது முதல்ல நாம ஒரு திருமணத்தை செய்யும் போது எல்லாருமே, அந்த ஆணாகட்டும் அந்த பெண்ணா இருக்கட்டும் அந்த குடும்பமாகட்டும், ஏற்கனவே அவங்க மனதுல வந்து இதுதான் நடக்க போகுது, இதுதான் நிலைக்க போகுதுன்னு அவங்க அதை நம்புறாங்க. அது அது வந்து அதுதான் அவங்களுக்கு நிலைக்க போகுதுன்னா கண்டிப்பா அதுதான் நடந்தே தீரும். அந்த ஒரு குரு சொல்றதுனாலேயோ குரு சொல்லாததுனாலேயோ அது நிக்க போறது இல்லை. இது நடக்கணும்னு உறுதியாயிடுச்சுன்னா அது கண்டிப்பா நடந்தே தீரும். அதே மாதிரிதான் அந்த டிவோர்ஸும் நடக்கணும்னு இது நடக்க ஆயிடுச்சுன்னா அது நடந்தே தான் தீரும். திருமணமும் சரி, டிவோர்ஸும் சரி, மரணமும் சரி, இதெல்லாம் அது அது அந்த பாட்டுல நடந்தே போகும். அப்போ இந்த குருமார்களுடைய சப்போர்ட் என்னன்னா, அவங்க என்னென்ன வார்த்தைகள் பயன்படுத்துறாங்க, அவங்க என்னென்ன சொல்றாங்க அப்படின்றத ஒரு அந்த அந்த பர்சன் மேல ஒரு இம்பாக்ட் வரும். அந்த கேட்கிற பெண், அவங்க கேட்கிற பெண்ணுடைய குடும்பம், அந்த வார்த்தைகளுடைய உண்மையான அர்த்தங்களை அவங்க புரிஞ்சுக்கிட்டு அந்த வந்தவங்களும் ஒரு டிவைன் இன்டர்வென்ஷனோட இருந்தவங்களா இருந்தா இந்த நடக்க போற விஷயத்தை சேஞ்ச் பண்றது அவங்களுடைய ரீசன் கிடையாது. அங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றது, உங்களோட வாக் பண்றது, உங்களுடைய நடந்து வர்றது தான் அவங்களுடைய ஒரு முக்கியமான பணியா இருக்குமே தவிர உங்க கஷ்ட நஷ்டத்தை எல்லாம் கிளீன் சிட் கொடுத்து உங்களை சரி பண்றது இல்லை எந்த ஒரு குருமார்களுடைய வேலையும் டிவைன் இன்டர்வென்ஷனுடைய வேலையும். Divine intervention can not happen in your karma. அது நீங்க அனுபவிக்கணும்னு நினைச்சா அதை அனுபவிச்சே தருவீங்க. தென் அதுக்கப்புறம் எனக்கு டிவைன் இன்டர்வென்ஷன் எதுக்கு அப்படின்னா, டிவைன் இன்டர்வென்ஷன் இல்லாத போது நீங்க இதை பார்க்குற பார்வை வந்து ரொம்ப மாறி இருக்கும். உங்களுக்கு ரொம்ப கோபம் வரலாம், ரொம்ப உங்களுக்கு வந்து வெறுப்பு வரலாம். இதனால நீங்க புதிய புதிய தப்பான முடிவுகள், அடுத்த கட்ட முடிவுகள், தப்பான முடிவுகள் எடுக்கலாம். அதனால நீங்க வேற வேற புது புது கர்ம வினைகளை சேர்த்து கொள்ளலாம். உங்களுடைய மனசு ரொம்ப அலைப்பாயுது, உங்களுடைய ப்ரொடக்டிவிட்டி நாசமாகலாம். அதுவே ஒரு டிவைன் இன்டர்வென்ஷன் இருக்கும்போது வர்ற கஷ்டத்தை எப்படி ஏற்றுக்கொள்றது அப்படின்றது நாம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. Especially in modern times. ஏன் நான் சொல்றேன் இதுன்னா, இப்போ வந்து அப்பா அம்மாக்கள் எல்லாருமே ரொம்ப செக்யூர்டா நடந்த மாதிரி நடந்துகிட்டு, நம்ம ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்னாடி தனக்கு கஷ்டமே வராத மாதிரி ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்திப்பாங்க. அப்போ அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகள் நமக்கு வந்தா ஒரு கஷ்டம்னு வந்தா அதை எப்படி சமாளிக்கணும்னு அவங்களுக்கு தெரியறதில்லை. அப்பா அம்மா எப்படி சமாளித்ததா சொன்னாங்களோ அதே மாதிரி சமாளிக்க முயற்சி செய்வாங்க.
ஆனா உண்மையாகவே அப்பா அம்மா அந்த மாதிரி நல்லா சமாளித்து அந்த பிரச்சனைகளை நல்லபடியாக காண்பித்திருந்தாங்கன்னா, ஒரு அவங்களுடைய தாய் தந்தையோட மரணத்தை அவங்க ஏற்றுக்கொள்ற மாதிரி, அவங்களுடைய ஒரு திருமண பந்தத்துல வர்ற முறிவை அவங்க ஏற்றுக்கொள்ற மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த குழந்தைகளுக்கு ஒரு சத்குருவோ இல்லை வந்து ஒரு ஞானியோ ஒரு யோகியோ இல்லை அவங்க மறைந்தவங்களோ தேவையில்லை, பெற்றோர்களே போதும். ஆனா பெற்றோர்கள் அது கற்றுக் கொடுக்காததுனால, சரிவர இவங்க எப்படி நடக்கிறதுன்னு தெரியாததுனால, it's better to have a divine intervention. அந்த டிவைன் இன்டர்வென்ஷன் வந்து it is not to solve your problem, it is also sometime to walk along with you. That's very important.